அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனிதனுடைய பிறப்பு, வாழ்வு மற்றும் மரணம் ஆகிய மூன்று நிலைகளிலுமே அவனுடைய ஆரோக்கியத்தை தீர்மானிக்கும் சக்தியாக இருப்பது நம்முடைய சிறுநீரகங்களின் இயக்க சக்தியே ஆகும். குறிப்பாக ஒரு பெண்ணின் உடலில் சிறுநீரகங்கள் ஆற்றும் பணி என்பது அப்பெண்ணின் ஒட்டுமொத்த உடல் மன ஆரோக்கியத்தை தீர்மானிக்கும் காரணியாகவே அமையும். பருவமடைதல், மாதவிடாய் நிகழ்வுகள், கருவுறுதல், கர்ப்பகால நிகழ்வுகள், பிரசவம், பிரசவத்திற்கு பிறகான உடல் தன்மைகள், மாதவிடாய் முடிவுறுதல், மாதவிடாய் முடிவுற்றதற்கு பிறகான உடல் தன்மைகள், இவைகள்தான் ஒரு பெண்ணின் வாழ்வில் உடல் ரீதியாக அமையக்கூடிய மிக முக்கிய கட்டங்களாகும். இந்த கட்டங்களில்தான் ஒரு பெண் உடல் ரீதியாக பலவிதமான தொந்தரவுகளுக்கு உள்ளாகின்றாள். மேற்சொன்ன ஒவ்வொரு கட்டத்திலும் ஏற்படக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளின் வலி தாங்க முடியாமல் நான் ஏன் ஒரு பெண்ணாய் பிறந்தேன் என்று புலம்பும் பெண்களை கூட நான் பார்த்திருக்கின்றேன். அந்த அளவுக்கு இன்றைக்கு பெண்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டு வருவதை நாம் கவனிக்க வேண்டும். அப்பிரச்சனைகளுக்குரிய சில இயற்கை மருத்துவ புரிதல்களையும் தீர்வுகளையும் இந்த பதிவிலே நாம் வழங்கிக் கொள்ளலாம். அக்குபங்சர் மருத்துவ கோட்பாடுகளின்படி மாதவிடாய் பிரச்சனைகள் உள்ளிட்ட பெண்கள் சம்பந்தமான பெரும்பாலான தொந்தரவுகளுக்கு மூல காரணமாக அமையக்கூடிய ஒரு உறுப்பு நம்முடைய சிறுநீரகங்கள் தான் என்பதை பெண்கள், முக்கியமாக பெண் குழந்தைகளின் பெற்றோர்கள் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய உடலிலே நம்முடைய ஒவ்வொரு உள்ளுறுப்பும் ஒவ்வொரு விதமான பணிகளை செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே முக்கியமாக ஒரு பெண்ணின் உடலிலே அவர்களுடைய கர்ப்பப்பை மற்றும் சினைப்பை ஆகிய உறுப்புகள் அவர்களுடைய சிறுநீரகங்களின் முழு பராமரிப்பில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு தாய் தன்னுடைய குழந்தைகளை பராமரிப்பதைப் போல சிறுநீரகங்களானது கர்ப்பப்பையையும் சினைப்பையையும் பாதுகாத்து பராமரிக்கின்றது. சிறுநீரகங்களின் இயக்க சக்தியானது எந்த அளவுக்கு ஆரோக்கியமான தன்மையில் இருக்கின்றதோ அந்த அளவுக்குத்தான் கர்ப்பப்பையும் சினைப்பையும் மாதவிடாய், கருவை வளர்த்தல் போன்ற தங்களுடைய பலவிதமான பணிகளை சரிவர செய்ய முடியும் என்பதை பெண்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு பெண்ணின் உடலில் சிறுநீரகங்கள் கர்ப்பப்பையை பல தன்மைகளில் பாதுகாத்து பராமரித்து வருகின்றது. அதில் ஒரு முக்கிய தன்மையை மட்டும் இப்போது நாம் விளங்கிக் கொள்ளலாம். ஒரு உயிர் உருவாகி வளர வேண்டுமானால் அதனை சுற்றி இருக்கக்கூடிய தட்பவெப்பம் என்பது மிக மிக முக்கியமான அம்சம் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அந்த வகையிலே ஒரு கரு உருவாகி வளரக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய கர்ப்பப்பை என்ற உறுப்பு ஆரோக்கியமான நிலையில் இருக்க வேண்டுமானால் அதனுள் மற்றும் அதனை சுற்றி நிலவ வேண்டிய தட்பவெப்பம் மிகவும் சரியான தன்மையில் இருக்க வேண்டும் என்பதை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம் தானே.
ஒரு இடத்தில் தட்பவெப்பத்தை நிர்ணயிக்கக்கூடிய காரணிகளில் மிக முக்கிய இடத்தில் இருப்பது நீராகும். அதனால்தான் நமது உடலின் நீர்மூலக உறுப்பாக, அதாவது நீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய சிறுநீரகங்களின் பராமரிப்பில் கர்ப்பப்பையும் சினைப்பையும் அமைந்துள்ளவாறு ஒரு பெண்ணின் உடல் தன்மை அமைந்திருக்கின்றது. ஆக ஒரு பெண்ணின் உடலில் அவர்களது சிறுநீரகங்களின் நீர்த்தன்மை எந்த அளவுக்கு சரியான நிலையில் பராமரிக்கப்படுகின்றதோ அந்த அளவுக்குத்தான் அவர்களின் கர்ப்பப்பை மற்றும் சினைப்பை மற்றும் அது சார்ந்த பணிகளும் சிறப்பாக இருக்கும் என்பதை பெண்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நீரை பொறுத்தவரை அதனுடைய அளவும் அதனுடைய ஓட்டமும் சரியாக இருந்தால்தான் நீரின் நன்மைகளை நாம் முழுமையாக அடைய முடியும். பொதுவாகவே நீரின் அளவை குறைக்கக்கூடிய ஒரு அம்சமாக இருப்பது நெருப்புதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நெருப்பு நீரின் அளவை குறைக்கும். நீரின் அளவு குறையும் போது அதனுடைய ஓட்டமும் பாதிக்கப்படும். அந்த அடிப்படையில் நம்முடைய உடலில் உருவாகும் அதிக வெப்பம்தான் நம்முடைய உடலின் நீர்மூலக உறுப்பாக இருக்கக்கூடிய சிறுநீரகங்களின் இயக்க ஆற்றலை குறைத்து அதனுடைய பராமரிப்பில் உள்ள கர்ப்பப்பை மற்றும் சினைப்பையிலே பாதிப்புகளை ஏற்படுத்தி, அதாவது அவ்வுறுப்புகளுக்கான வெப்பநிலையை அதிகப்படுத்தி அதிலே பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்றது. எனவே பெண்கள் அனைவரும் தெளிவாக ஒரு செய்தியை புரிந்து வைத்திருக்க வேண்டும். உங்களுடைய உடலின் உஷ்ணத்தை சரியான நிலையில் பராமரிப்பதிலிருந்தே உங்களுடைய கர்ப்பப்பை மற்றும் சினைப்பை சம்பந்தமான அனைத்து தொந்தரவுகளுக்கும் இயற்கை தீர்வை நாம் காண முடியும். எந்தெந்த காரணங்களால் நம்முடைய உடலில் வெப்பம் அதிகரிக்கின்றது, அதனை தடுக்க என்ன மாதிரியான உணவு முறைகள் மற்றும் வாழ்வியல் முறைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதை அடுத்த பதிவிலே நாம் விளங்கிக் கொள்ளலாம்.